அனைவருக்கும் வணக்கம். வீரபாண்டியன் மனைவி பாகம் இரண்டில் அத்தியாயங்கள் நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு. மறுநாள் பொழுது விடியும் வரை தேவி கண்ணுறங்கவில்லை. பொழுது விடிந்த பிறகோ அவளுடைய உடலெங்கும் அலாதியான ஜுரவேகம் பற்றி கொண்டது. மாலை நேரம் எப்போது வரும் என ஆவலுடனும் கலவரத்துடனும் ஒவ்வொரு கணத்தையும் ஒவ்வொரு யுகமாக தேவி கழித்துக் கொண்டிருந்தாள். மாலை நேரத்தில் தகுந்த பாதுகாப்புடன் அவள் உலாவச் செல்ல ஏகவாசகரிடமிருந்து அனுமதி கிடைத்து விட்டதாக தகவலும் வந்துவிட்டது. ஆனால் அந்த தகவல் வந்த சிறிது நேரத்திற்கு பிறகு எதிர்பாராத விதமான ஜனநாதன் அங்கே பிரசன்னமாகி சிறைக்கூடத்திற்கு வெளிப்புறம் நின்றவாறே தேவியின் முகத்தில் உள்ள பரபரப்பை ஒரு முறை நன்றாக கூர்ந்து பார்த்துவிட்டு விஷமமாக சிரித்து கொண்டான். பின்னர் அங்கே கூடத்திற்குள் காவல் இருக்கும் கிழவியை ஜனநாதன் கூப்பிட்டு அவளிடம் மிகவும் தாழ்ந்த குரலில் என்னென்னவோ உரையாடிவிட்டு அவளுடைய கையில் ஏதோ ஒரு பொருளை கொடுத்துவிட்டு சென்று விட்டான். அவனுடைய அந்த விசித்திரமான செய்கை ஒன்றுதான் தேவியின் நெஞ்சில் விஷவேலை பாய்ச்சியிருப்பது போல் இருந்தது. அவள் பூஜை அறையில் உள்ள விக்னேஸ்வரரை நோக்கி, தெய்வமே, இந்த மாயச்சிறையிலிருந்து மீள என் பிராணநாயகர் எனக்கு ஒரு மார்க்கம் சொல்லி இருக்கிறார். அதற்கு தேவையான மனோதிடத்தையும் சாதுரியத்தையும் இந்த அபலைக்கு தா. செஞ்சடை கடவுளின் செல்லமே, நீதான் எனக்கு துணை என பிரார்த்தித்தாள். தெய்வமும் துணை செய்வது போல அன்று பகல் காவல்காரியான கிழவிக்கு சிறைப்புறம் ஜனநாதன் வந்து போன சிறிது நாளிகைக்குள் வயிற்றுப்போக்கு கண்டிருந்தது. ஜனநாதன் கொடுத்த தாது புஷ்டி லேகியம் ஒன்றினால்தான் வயிற்றுப்போக்கு வந்துவிட்டதாக வெளியே சொல்ல பயந்த கிழவி தன் வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். சோர்ந்து ஒரு மூலையில் படுத்திருக்கும் அந்த கிழவி போய்விட்டால் பூஜை அறை வரை வந்து கண்காணிக்க பெண் காவல் எதுவும் தன் கூட இராது என தேவி எண்ணினாள். ஆனால் அதற்கும் ஒரு சோதனை போல கிழவிக்கு பதில் சிவகாமியே எதிர்பாராத விதமாக அங்கு காவலுக்கு வந்து சேர்ந்தாள். சதிகாரி என சிறைப்படுத்தப்பட்டிருக்கும் அகல்யாவை ஒரு முறை பார்க்க வேண்டும் என்கிற தீவிர ஆசை சிவகாமிக்கு உண்டாயிருந்தது. சக்கரவர்த்திகளிடமிருந்து மன்னிப்பு வாங்கி தருவதாக தங்கையிடம் சொன்னால் ஆறுதலாக இருக்கும் என சிவகாமி எண்ணினாள். அந்த நினைப்பு ஜுரவேகத்தில் பற்றி கொள்ளவே ஏகவாசகரிடமிருந்து அனுமதி பெறுவதற்காக சிவகாமி அசோகவன கோட்டைக்குள் வந்தாள். வந்த இடத்தில் கிழவிக்கு பதில் சிறைக்கூடத்தில் காவல் இருக்க வேண்டும் என ஏகவாசகரிடமிருந்து உத்தரவு பிறந்தது. சிவகாமி, ஏன் இன்னும் நிற்கிறாய்? போ, தேவியின் சிறைக்கூடத்தில் கண்ணும் கருத்துமாக காவல் இரு. தேவி உலாவச் செல்லும் போது நீயும் உடனே செல். உன் ராஜ விசுவாசத்தை நான் சந்தேகிக்கவில்லை. ஆனால் உன் அருமை தங்கையை சந்திப்பதற்கு நான் அனுமதி தர முடியாது. அவளை வலிய ஜனநாதன் எங்களிடம் கொண்டு வந்து ஒப்படைத்திருக்கும் விஷயத்தில் ஏதோ சுயநலமும் சூழ்ச்சியும் கலந்திருக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை.
அகல்யாவோடு யாரையும் பேச அனுமதிப்பது எங்களில் எவராவது ஒரு அதிகாரிக்கு அனாவசியமான அபாயத்தையே உண்டாக்கக்கூடும் என காவல்படை அதிகாரி ஏகவாசகர் ஒரே வாசகம் போல அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டார். சிவகாமி ஆத்திரத்துடன் பல்லை கடித்துக் கொண்டு தேவியின் சிறைக்கூடத்திற்கு வந்து கிழவியை பிடித்து வெளியே தள்ளினாள். அவளை கண்டதும் தேவிக்கு இனம் தெரியாத ஒரு பீதி உண்டாயிற்று. சிவகாமிக்கு விஷப்பாம்பை விட விஷமமான பார்வை உண்டு. சமீப காலமாக தேவியின் ஒவ்வொரு சிறு அசைவையும் முகச்சலனங்களையும் உண்ணும் உணவு ஸ்நான பானாதிகளையும் கூட சிவகாமி மிகவும் கூர்மையாக கவனிக்க ஆரம்பித்தாள். தேவியை கண்காணிக்கும் அவளுடைய பார்வையிலே என்னவோ ஒரு சந்தேகமும் தவிப்பும் ஏளனமும் கலந்திருந்தன. அந்த பார்வை விசித்திரமாக தோன்றி தேவியின் நெஞ்சை அடிக்கடி முள் போல உறுத்தி கொண்டு வந்தது. அன்று சிவகாமி தேவியிடம் நெருங்கி பழகிய தோரணையில் அவள் ஏதோ நோக்கத்தோடுதான் வந்திருக்கிறாள் எனவும் தோன்றியது. வீரசேகரனும் அன்று பகல் பொழுதில் அசோகவன கோட்டையில்தான் இருந்தான். சிவகாமி வீட்டை விட்டு கிளம்பியதுமே அவனும் அவள் பின்னாலேயே புறப்பட்டு வந்துவிட்டான். வீட்டில் தனித்திருந்தால் ஊர்மிளாவின் நினைப்பு அடிக்கடி வரும். அந்த ஆசை வெறியில் ஒரு முறை ஊர்மிளாவை போய் பார்க்க வேண்டும் என்று தோன்றும். அவ்வாறு போனால் ஏக வாசகரால் நியமிக்கப்பட்டிருக்கும் ஒற்றர்கள் அவனை அறியாமலே பின்தொடர்ந்து வந்து ஊர்மிளாவின் வீட்டை கண்டுபிடித்துக் கொள்வார்களோ என்றெல்லாம் அவன் மனம் குழம்புவான். அசோகவன கோட்டைக்கு வந்து அங்குள்ள காவல் விவகாரங்களில் முழு நேரத்தையும் ஈடுபடுத்தினால் ஊர்மிளாவை மிகச் சுலபமாக மறந்துவிடலாம் என வீரசேகரன் நினைத்தான். ஆனால் ஊர்மிளாவை அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு மறக்க முயற்சி செய்தானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவளின் தாமரை முகம் அவன் கண்முன் வந்து நின்று அவனுடைய யௌவன நெஞ்சை மிகவும் துன்புறுத்தியது. ஊர்மிளாவின் அந்த முகத்தில் குறும்பை தவிர ஆசை ஒன்றும் இராதா? அவளுக்காக தன் தலையையும் கொடுக்க சித்தமானேனே, அதற்கு பிரதியாக அவள் தன் ஆசை இதயத்தில் ஒரு துளியேனும் ஒரு ஓலை மூலமாவது வடித்து அனுப்பினாளா? அவளுடைய இதயம் அப்படி என்ன கல்லா? ஊர்மிளாவின் மீது அவனுக்கு என்னவோ கோபம் கோபமாக வந்தது. காத்தவராயனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அவளுடைய இதயத்திலே தனக்கு ஒரு மூலையிலாவது ஓரிடம் அவள் கொடுக்க மறுக்கிறாள் என்பதற்காக கூட அவன் கவலைப்படவில்லை. அந்த அற்ப இடத்தையும் சுந்தர ஜோதிடர் அபகரித்துக் கொண்டிருப்பாரோ என எண்ணித்தான் அவன் அதிகமாக கவலைப்பட்டான். தாடி மீசைகளுடன் மகா ஞானியைப் போல தோன்றினாலும் சுந்தர ஜோதிடரின் கண்களிலே என்னவோ ஓர் அலாதியான கம்பீர வசீகரம், எத்தகைய பெண்ணின் இதயத்தையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒருவித மந்திர சக்தி அடங்கி இருப்பதாகவே அவன் நம்பினான். அவரை ஊர்மிளாவின் வீட்டிலிருந்து பிரித்து அசோகவன கோட்டையில் உபாத்தியாயராக வைத்து விட்டதினால் மட்டுமே பாசக்கொடி அறுந்து போய்விடுமா? அன்பினால் பிணைப்பு உண்டவர்களை பிரிக்க பிரிக்க அன்பின் தலைதான் அதிகமாக இறுகும் என்பதை வீரசேகரன் அனுபவபூர்வமாக உணர்ந்திருந்தான்.
ஊர்மிளாவை பற்றிய அந்த உணர்வு கடலில் அவன் மூழ்கி இருந்த சமயம் ஐம்பது முரட்டு காவலர்கள் அவன் முன் வந்து அணிவகுத்து நின்றனர். அவர்களை வீரசேகரன் அழைத்துக் கொண்டு தேவியின் சிறைக்கூடத்திற்கு சென்று கதவின் வெளிப்பூட்டை திறந்தான். தேவி வருவதற்காக வழிவிட்டு இரு மருங்கும் காவலர்கள் வரிசையாக அணிவகுத்து உருவிய வாள்களுடன் கற்சிலைகள் போல அசைவற்று நின்றார்கள். தேவி உலாவ புறப்பட இன்னும் சித்தமாகவில்லை. அப்போதுதான் முகம் கழுவி பொட்டிட்டு ஆடை அணிகளில் கவனம் செலுத்திக் கொண்டிருப்பதாக பூஜை அறையிலிருந்து சிவகாமியின் குரல் உற்சாகமாக கூவியது. இருட்ட போகும் சமயத்தில்தான் சிவகாமி வந்து சிறை கதவின் உட்புற தாழ்பாலை திறந்தாள். ஏன் சிவகாமி இவ்வளவு கால தாமதம் என கேட்டான் வீரசேகரன். தேவி ஒவ்வொரு ஆடையாக அணிந்து அழகு பார்க்க விரும்பினாள். இப்போது நான் தேர்ந்தெடுத்து கொடுத்த ஆடைதான் தேவியின் அழகுக்கு எடுப்பாக இருக்கிறது. நானே தேவிக்கு கூந்தல் முடித்து பூச்சூடி அலங்கரித்தேன். இப்போது தேவியை பார்த்தால் மணவரைக்கு செல்லும் மணப்பெண்ணை போல கண்ணை கவர்கிறது என ஏளன குரலில் சிரித்தாள் சிவகாமி. என்ன சிவகாமி, தேவி மீது புதிதாக பிரியமும் அக்கறையும் காண்பிக்கிறாய்? உனக்கு புத்தி வந்து விட்டதா என்ன என்றார் வீரசேகரன். ஆமாம், தேவி மனசு வைத்தால்தான் என் தங்கையை விடுதலை செய்ய முடியும். தேவி நிச்சயம் கருணை காட்டுவாள். ஏனென்றால் தேவியை முன்னிட்டுதானே என் தங்கை சதித்திட்டத்தில் மாட்டிக்கொண்டு இப்படி சிறையில் அவதிப்படுகிறாள். சிவகாமி, அகல்யா சதிகாரி. சதிகாரி தனக்குரிய தண்டனையை அனுபவித்துதான் தீர வேண்டும். நம் குலோத்துங்க சோழ சக்கரவர்த்திகளை தவிர வேறு யாரும் உன் தங்கையை மன்னித்து சிறைவிட முடியாது. தேவி சொன்னால் என் தங்கையை சிறையில் இருந்து விடுவித்து நம் அதிகாரிகள் அனைவருமே அவளை தங்க பல்லக்கில் ஊர்வலமாக கொண்டு வந்து என்னிடம் விட வேண்டும் என சக்கரவர்த்திகளே உத்தரவிடுவார் என்றாள் சிவகாமி. அதை கேட்டதும் தேவிக்கு நெஞ்சு படபடப்பையும் மீறி முகம் விகாரம் அடைந்தது. அதைவிட விகாரமடைந்த வீரசேகரனின் முகம் ஆத்திரத்தால் கனன்றது. என்ன பிதற்றுகிறாய் சிவகாமி? உன் தங்கையை முன்னிட்டு துர்போதனைகள் செய்கிறாயா? தேவியின் நெஞ்சை புண்ணாக்கினால் உன்னை கொன்றே விடுவேன் என உருமிக் கொண்டே வீரசேகரன் சிவகாமியின் அருகில் வந்தான். அவளோ வெடுக்கென்று ஓடி தேவியின் கையை பற்றி கொண்டு, தேவி, உன் பொருட்டு எவ்வளவோ நான் செய்திருக்கிறேன். குருடியாகவும் ஊமையாகவும் கூட மாறி இருக்கிறேன். என் தங்கையை மட்டும் மன்னித்து விடும்படி நீ சொல்ல வேண்டும் என்றுதான் கெஞ்சுகிறேன் என்றாள் சிவகாமி. வீரசேகரா, சிவகாமியை ஒன்றும் செய்யாதே என்றாள் தேவி. அவனுக்கு வியப்பு மேலிட்டது. தேவிக்கும் சிவகாமிக்கும் புதிதாக என்ன சொந்தம்? சிவகாமி வெற்றி புன்னகையுடனும் ஏளன பார்வையுடனும் தலை நிமிர்ந்தாள். தேவி, என் தங்கையை நாளைக்கே சிறையில் இருந்து விட்டு விடுவார்களா? நீ சொன்னால் நிச்சயம் நடக்கும். சொல் தேவி, சொல்.
சிவகாமி, நானே சிறையில் வாடுகிறேன். உன் தங்கையை நான் எப்படி சிறை விடுவிக்க முடியும்? நீ விருப்பப்பட்டால் இப்போதே சிறையை விட்டு போய்விட முடியும். நீ இங்கே சிறையில் இருக்கத்தான் இஷ்டப்படுகிறாய். என் தங்கை சிறையில் இருக்க இஷ்டப்படவில்லை. சிவகாமி, உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? நீ என்ன சொல்கிறாய் என்பதை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை என தேவி அழாத குறையாக கூறினாள். இல்லை, புரியும் புரியும், எல்லாம் எனக்கு புரியவில்லையா? மாரியாத்தா கோவிலுக்கு ஒரு தங்கத்தொட்டில் பண்ணி மாட்டுவதாக கூட வேண்டுதல் செய்தேனே என்றாள் சிவகாமி ஏளனமாக. அதை கேட்டதும் தேவியின் முகம் சவம் போல வெளுத்தது. என் தங்கைக்கு அநியாயம் செய்ய நினைக்கலாமா? உன் பொருட்டுதானே என் அசட்டு தங்கை சிறைக்குள் கிடக்கிறாள். அந்த நன்றி நினைப்பு கூட இல்லையா உனக்கு? எனக்கு எவ்வளவோ நன்றி இருக்கிறது. ஆனால் விதியை வெல்ல யாரால் முடியும்? ஏன் முடியாது? சிறையிலே ஒருத்திக்கு நல்லது செய்கிற விதி என் தங்கைக்கு மட்டும் கெடுதல் செய்யுமா என கிரீச்சிட்டாள் சிவகாமி. தங்கை விஷயத்தில் தேவி ஆறுதலான வார்த்தை கூட சொல்லவில்லை என்கிற ஆத்திரம் சிவகாமிக்கு அதிகரித்தது. என் தங்கையை விட முடியுமா முடியாதா? என் தங்கையை விடும்படி உன்னால் சொல்ல முடியுமா முடியாதா என சிவகாமி உக்கிரமான குரலில் மிரட்டுவதைப் போல கேட்டாள். என்னால் எப்படி முடியும் என்றாள் தேவி மிகவும் ஹீனமான குரலில். முடியாதா முடியாதா? அப்படியானால் அப்படியானால் என்னாலும் வாயை அடக்கிக் கொண்டு ஊமையாக இருக்க முடியாது. எல்லாவற்றையும் சொல்லிவிடுவேன் என சிவகாமி கொக்கரித்தாள். தேவிக்கு தலை சுற்றியது. கீழே விழுந்து விடாமல் அங்கிருந்த கல்சுவரை பிடித்து கொண்டு நின்றாள். திடுக்கிட்டு போனான் வீரசேகரன். சிவகாமி அங்கு நடத்தும் விசித்திரமான நாடகத்தின் உட்பொருள் எதுவுமே அவனுக்கு விளங்கவில்லை. அவளின் சுடு சொற்களால் தேவியின் நெஞ்சு புண்ணாகிறது என்பதை மட்டும் அறிந்து கொண்டான். அதற்கு மேலும் அவனால் பொறுக்க முடியவில்லை. சிவகாமி, பத்திரம். இனிமேல் நீ தேவியிடம் ஒரு வார்த்தை பேசினால் உன் நாக்கை துண்டித்து விடுவேன் என வீரசேகரன் ஆத்திரத்துடன் தன் உடைவாளின் கைப்பிடி மீது கை வைத்தான். அதே சமயம் சிறை கூடத்தில் விளக்குகள் ஏற்றுவதற்காக ஒரு வீரன் தீவர்த்தி கொண்டு வந்தான். விளக்குகளில் நெய் வார்ப்பதற்காக அங்கு ஒரு மூலையில் இருந்த நெய் ஜாடியை தேடிய போது நெய்ஜாடியில் உள்ள நெய்யெல்லாம் பூஜை அறையில் கொட்டி கிடக்கிறது. பிள்ளையார் முன்பு தீபம் ஏற்ற நெய்ஜாடியை சாய்த்த போது அவ்வளவு நெய்யும் கீழே கொட்டி விட்டதாம். அப்படி என்ன அவசரமோ? அந்த அவசரம் என் தங்கையை விடுவிப்பதில் மட்டும் வராதா என்ன என்றாள் சிவகாமி ஆத்திரத்துடன்.
விளக்குகளுக்கு வேறு நெய் எடுத்து வருவதற்காக வீரசேகரன் அவசரமாக ஒருவனை அனுப்பினான். அந்த ஆள் வந்து சேர்வதற்குள்ளாக இருள் நெருங்கிவிட்டது. தேவியின் நெஞ்சை போல சிறைக்கூடத்தின் வெளிப்புறம் இருளும் கனத்து விட்டது. வெளியே ஏராளமான காவலர் நிற்பதாலும் வீரசேகரனே அங்கு பிரசன்னமாக இருப்பதாலும் வெளியே இருள் சொல்வதை பற்றி அவன் பொருட்படுத்தவில்லை. ஒரே தீவர்த்தி, அதை தேவி அணைத்துவிட முடியுமானால் கண்மூடி கண் திறக்கும் நேரத்திற்குள் பூஜை அறைக்குள் ஓடி அங்கு சுரங்க வழியில் மாயமாக மறைந்துவிட முடியுமானால்? அவற்றையெல்லாம் நினைக்கும் போதே தேவிக்கு அதிகமாக தலை சுற்றியது. உண்மையாகவே தேவி மயங்கி கீழே விழுவதைப் போல தடுமாறினாள். தேவி, இதென்ன ஜுரமா என வீரசேகரன் கனிவுடன் பதறினான். ஒன்றுமில்லை, கொஞ்சம் கிறுகிறுப்பாக வந்தது என்றாள் தேவி. சிவகாமி சட்டென, வாந்தி எடுக்கவும் வருகிறதா? எல்லாம் மசக்கையின் அறிகுறி என்று சொன்னாள். அடுத்த கணமே வெடுக்கென தன் உதட்டை கடித்து கொண்டு அவள் நலியாமல் தான் சொன்ன வார்த்தையை விழுங்க முயன்றாள். சிவகாமி, என்ன உளறுகிறாய்? உன்னுடைய பாவகரமான நாக்கை அறுக்காமல் விட்டு வைப்பதே பெரும் பாவம் எனக்கு என வீரசேகரன் ஆத்திரத்துடன் வாளை உருவிக்கொண்டு சிவகாமியை நோக்கி பாய்ந்து வந்தான். ஏன் என்மேல் சீறி விழுகிறாய்? இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் மூடி மறைத்து வைக்க முடியும்? யாரிடம் மூடி மறைத்தாலும் உன் நண்பன் ஜனநாதனிடம் மூடி மறைக்க முடியுமா? வேண்டுமானால் தேவியையே கேட்டுப்பார் என்றாள் சிவகாமி சுருக்கென. தேவி, சிவகாமி உளறுவது உண்மையா என கேட்டான் வீரசேகரன் நம்பிக்கை இழந்த ஹீனமான குரலில். தேவி அவனை நோக்கி பரிதாபமாக பார்த்த பார்வை சிவகாமி கூறியது உண்மைதான் என நிரூபித்தது. தேவி கர்ப்பவதி என என்னால் நம்பவே முடியவில்லை. உண்மைதானா தேவி, உண்மைதானா? தேவி, அது பொய் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள். சிவகாமியின் நாக்கை அறுத்து பிராயச்சித்தம் செய்து விடுகிறேன் என பதறினான் வீரசேகரன். ஏன் பொய் என்று சொல்ல வேண்டும்? எத்தனை நாளைக்குத்தான் அப்படி சொல்ல முடியும் என்று சீறினாள் சிவகாமி. அப்படியானால் அப்படியானால் தேவி, உங்கள் பிராணநாதரை இங்கே எப்போது எப்படி சந்தித்தீர்கள்? வீரபாண்டியர் இந்த சிறை கோட்டைக்குள் தான் இருக்கிறாரா என பரபரப்புடன் கேட்டான் வீரசேகரன். அப்போது அவன் உடைவாளை உருவிய வேகம் அக்கணமே வீரபாண்டியனை தேடி சிறை கோட்டையையே போர்க்களமாக்கி விடுவான் போல் இருந்தது. இல்லை என தேவி மிகவும் பலகீனமான ஸ்தாயியில் சொல்லிவிட்டு முகத்தை வேறுபுறமாக திருப்பிக் கொண்டாள். வீரசேகரன் முகத்தில் அளவற்ற அருவருப்பு பொங்கியது. அவன் பாதத்தின் அடியே பூமியும் அவன் தலைக்கு மேலே ஆகாயமும் கிறுகிறுவென சுற்றி நரகத்தின் பேரிடியே அவன் உச்சி மீது சரிந்து விழுவது போல் இருந்தது.
ஆ, பெண்ணினத்தின் மீதே நான் நம்பிக்கை இழந்து விட்டேன் என்ற முணுமுணுப்பு வீரசேகரனின் இதயத்திலிருந்து பீத்து கொண்டு கிளம்பி அவனுடைய பற்களின் வழியாக கொட்டியது. அடுத்த கணம் மெல்லிய ஒலியுடன் தேவி மயங்கி கீழே விழுந்தாள். மறுபடி தேவிக்கு சிறிது சுய உணர்வு வந்தபோது தன் முகத்தின் அருகே ஓர் ஆள் தீவர்த்தி வெளிச்சத்தை காட்டிய வண்ணம் குனிந்து பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. தேவி தன் நெஞ்சின் பலத்தை எல்லாம் தன் கைகளில் திரட்டி கொண்டாள். அருகில் உள்ள தண்ணீர் ஜாடியின் மூலம் திடீரென அந்த தீவர்த்தியின் வெளிச்சத்தை அணைத்து விட்டாள். சட்டென எங்கும் இருள் அவிழ்ந்து விழுந்தது. இருட்டில் கூச்சலையும் குழப்பத்தையும் தவிர ஒருவருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. மறுபடி எண்ணற்ற தீவர்த்திகளை கொண்டு வந்து அவற்றின் வெளிச்சத்தை அங்கும் இங்கும் வீசி பார்த்த பொழுது தேவியை காணவில்லை. சிறைக்கூடம் முழுவதும் தேடி பார்த்ததும் தேவி அகப்படவே இல்லை. சிறைக்கூடத்தின் வெளிப்புறத்தில் ஒரு மல்லிகை பூச்சரம் ஒன்று சிதறி விழுந்து கிடந்தது. அது தேவியின் கூந்தலில் சிவகாமி பூச்சூட்டிய மல்லிகை பூச்சரம்தான். தேவி தப்பித்து ஓடிவிட்டாள் என எல்லோருமே ஒரு முகமாக கூச்சலிட்டார்கள். சிறிது நேரத்திற்குள் அந்த செய்தி சிறைக்கோட்டை முழுவதும் பரவி எங்கும் ஒரே அமளி துமளிப்பட்டது. தேவி கர்ப்பவதியான செய்தி கூட குறிப்பாக இரண்டு ஒரு முக்கியஸ்தர்களின் காதுகளுக்கு எட்டிவிட்டது. அவள் தப்பிவிட்டாள் என்கிற பிரமிப்பை விட அந்த கர்ப்ப செய்தியின் பிரமிப்புதான் காது கொடுத்து கேட்டவர்களை திக்பிரமை அடையச் செய்தது. அதே சமயம் பிள்ளையார் கோயிலில் சுந்தர உபாத்தியாயரோ வெடுக்கென தன் குமாரனை கோயிலுக்குள் வைத்து கதவை உட்புறமாக தாளிட்டு கொண்டு விட்டார். உடனே சுந்தரரின் அலறல் ஒன்று கோயிலின் உள்ளே ஒலித்து அதன் இருளிலே அடங்கிவிட்டது. பிள்ளையார் கோயிலின் வெளியே காவலர்களோடு நின்று வித்யாபியாசத்தை சந்தேகத்துடன் கண்காணித்துக் கொண்டிருந்த அஞ்சு கோட்டையான் கொக்கரித்து துள்ளினான். பாய்ந்து சென்று பிள்ளையார் கோயிலின் கதவை பலமாக தட்டினான். உள்ளிருந்து ஒரு பதிலும் வரவில்லை. கதவை உடைத்து திறக்கும்படி காவலருக்கு அஞ்சு கோட்டையான் உத்தரவிட்டான். கதவை ஒரு வழியாக திறந்து உள்ளே அவன் பார்த்தபோது பிள்ளையார் பீடத்தின் அருகே சுந்தர வாத்தியார் மூர்ச்சித்து விழுந்து கிடக்கும் காட்சிதான் கண்களில் தைத்தது. அவருடைய தலையில் அடிபட்டதற்கு அடையாளமாக சிறு காயம் ஒன்று ஏற்பட்டு லேசாக இரத்தமும் கசிந்து கொண்டிருந்தது. ஆனால் குமாரன் வீரகேரளன் அங்கே காணப்படவில்லை. அவனை பத்திரமாக பாதாள கிடங்கில் சுந்தர உபாத்தியாயர் சேர்த்து விட்டார். அவருக்கு அஞ்சு கோட்டையான் சுய உணர்வு ஊட்டி விசாரித்த போது தம்மை ஒரு சதிகாரன் திடீரென தாக்கி தள்ளிவிட்டதாகவும் மேலே உள்ள காற்று துவாரத்தின் வழியாக குமாரனை அந்த சதிகாரன் கடத்தி கொண்டு போயிருப்பதாக தான் யூகிப்பதாகவும் சுந்தர குருநாதர் சொன்னார்.
அஞ்சு கோட்டையான் உடனே உருமினான். அந்த உருமலில் அவநம்பிக்கையே அதிகம் தொனிப்பதாக சுந்தர முனிவருக்கு தோன்றியது. தேவியும் குமாரனும் மாயமாக மறைந்து போன தகவல் காவல்படை அதிகாரிக்கு அறிவிக்கப்பட்ட போது ஏகவாசகர் தம் கிழத்தொந்தியை தூக்கி கொண்டு பதறி ஓடி வந்தார். வரும்போதே பலரிடம் பலவிதமான வாசகங்களை கேட்டுக்கொண்டும் பலவிதமான வாசகங்களை பிறப்பித்துக் கொண்டும் ஏகவாசகர் வந்து சேர்ந்தார். அவர் முக்கியமான அதிகாரிகளை எல்லாம் தம் முன் கூட்டி வைத்துக் கொண்டு தீர்க்கமாக மந்திர ஆலோசனை செய்துவிட்டு பின்வருமாறு கூறினார். மாபெரும் சதி ஒன்று நடந்துவிட்டது. தேவியும் குமாரனும் மறைந்த மாயம் புரியவில்லை. ஆனால் விரைவில் புரிந்துவிடும். சதி நடந்த பிறகு யாரும் சிறைக்கோட்டையை விட்டு வெளியே போயிருக்க முடியாது. பிரதான வாசல் வழியாகவோ யாரும் வெளியே போகவில்லை என அங்குள்ள எண்ணற்ற காவலர்களை விசாரித்ததில் சர்வ நிச்சயமாக தெரிகிறது. தேவியும் குமாரனும் இங்கே சிறைக்கோட்டைக்குள் தான் எங்கோ தலைமறைந்து பதுங்கி இருக்கிறார்கள். இங்கே கோட்டைக்குள் நமக்கு தெரியாத மூலையிலோ சுவர் அறையிலோதான் அந்த இருவரையும் யார் கண்ணிலும் படாதபடிக்கு சதிகாரர்கள் பதுக்கி வைத்திருப்பார்கள். அந்த இருவரும் அகப்படும் வரை இந்த பிரம்மாண்டமான சிறைக்கோட்டையின் ஒவ்வொரு மூலையையும் நாம் சோதனையிட்டுக் கொண்டே இருப்போம். தேவைப்பட்டால் சந்தேகப்படும் இடங்களை எல்லாம் இடித்து எங்காவது ரகசிய அறை இருக்கிறதா எனவும் கண்டுபிடித்து விடுவோம். இனி தேவியையும் குமாரனையும் இங்கே மறைத்து வைத்திருப்பது அபாயம் என நினைத்து அந்த இருவரையும் சிறைக்கோட்டையை விட்டு வெளியேற்ற முயல்வார்கள் சதிகாரர்கள். அதற்கு அவர்களுக்கு உகந்த நேரம் இரவுதான். பொழுது விடிந்து வெளிச்சம் வருவதற்குள் தந்திரமாகவோ பலாத்காரமாகவோ எப்படியும் அந்த இருவரையும் இன்று இரவே சிறைக்கோட்டையை விட்டு வெளியேற்ற சதிகாரர்கள் பிரம்ம பிரயத்தனம் செய்வார்கள். கோட்டையின் மதில் சுவர்களை எல்லாம் சுற்றி உள்ளும் புறமும் மேலும் கீழும் எண்ணற்ற காவலர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் எவருமே மதில் சுவர் மீது ஏறி வெளியே குதித்துவிட முடியாது. அவ்வாறு யாராவது மதில் சுவர் மீது ஏற முயன்றால் அந்த கணமே சிறிதும் யோசியாமல் அம்பெய்து கொன்றுவிட வேண்டும் என மதில் காவலர் அனைவருக்குமே உத்தரவிடப்பட்டுள்ளது. பிரதான கோட்டை வாசல் வழியாகவோ அல்லது வலப்புற மதில் சுவரில் உள்ள சிறு வாசல் வழியாகவோ தான் தேவியும் குமாரனும் தந்திரமாக வெளியேற முடியும். அவ்விரு வாசல்களை தவிர இக்கோட்டையை விட்டு எவரும் வெளியேற வேறு வழியே இல்லை. சக்தி வாய்ந்த நமது அதிகாரிகளில் ஒருவரோ பலரோ இந்த எதிர்பாராத சதித்திட்டத்தில் சம்பந்தப்பட்டிருக்க கூடும். ஆனால் நம்மில் எவரை சந்தேகிப்பது என்பதை இப்போது நிதானிக்கவோ விசாரிக்கவோ தடுக்கவோ முடியாது. ஆகவே எல்லா அதிகாரிகளுக்கும் ஒரே வாசகம் சொல்கிறேன். என்னிடமிருந்து மறு உத்தரவு வரும் வரை எப்படிப்பட்ட அதிகாரியும் எவ்வளவு பெரிய தலை போகிற காரியத்தை முன்னிட்டும் இந்த சிறை கோட்டையை விட்டு வெளியே போகக்கூடாது.
எவரும் போக அனுமதிக்கவும் கூடாது. இன்று இரவு பிரதான கோட்டை வாசலின் காவல் நமது ஆடையூர் நாடாழ்வாருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது. வலப்புற மதில் சுவரில் உள்ள சிறு வாசலின் காவலோ அஞ்சு கோட்டையான் அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது. அந்த இரு வாசல் வழியாக ஓர் ஈக்காக்கை கூட வெளியேற அனுமதிக்க கூடாது. என் உத்தரவை மீறி யாரையாவது வெளியே போக அனுமதித்தால் அவமதித்த அதிகாரியின் தலையை சிறிதும் தயவு தாட்சண்யமின்றி மரண தண்டனைக்கு ஆளாக்குவேன். மேற்கூறியவாறு ஏகவாசகர் நீளமான வாசகங்களை சொல்லி முடித்ததும் ஜனநாதன் சட்டென விஷமமாக சிரித்துக் கொண்டே, ஒருவேளை முக்கியமான ஒற்று வேலையோ ராஜ காரியத்தையோ முன்னிட்டு ஜனநாதன் வெளியே போக வேண்டுமென்றால் வெளியே விடமாட்டீர்களோ என கேட்டான். அஞ்சு கோட்டையான் சட்டென துள்ளி குதித்து, விடமாட்டோம். அஞ்சு கோட்டையான் விழிகளை தாண்டி ஜனநாதரின் நிழல் கூட வெளியேற முடியாது என்றான். சிறு பிள்ளை போல பேசிவிட்டாய், பேதை நீ அஞ்சு தலையா என்றான் ஜனநாதன். இல்லை, நான் சிறு பிள்ளைத்தனமாக சொன்ன வார்த்தை அல்ல, பொறுப்புடன் தான் கூறினேன். இனி இன்று இரவு எனக்கு கட்டளை பிறப்பித்த ஏகவாசகரே வந்தாலும் என் சிறுவாசல் வழியாக வெளியே போக முடியாது. அந்த சிறுவாசலில் நான் நிறுத்தியிருக்கும் காவல் படையினர் எப்படிப்பட்ட சோழிய அதிகாரியையும் பொருட்படுத்த மாட்டார்கள். நானே கூட்டி வந்தாலன்றி கடவுளை கூட என் சிறுவாசல் வழியாக வெளியேறவிடக் கூடாது என என் காவலர்களுக்கு கடுங்கட்டளை இப்போது பிறப்பித்து விடுகிறேன் நான். என் முரட்டு காவலர்கள் கண்கொத்தி பாம்புகள் போல அந்த சிறுவாசலில் இன்று இரவு முழுவதுமே காத்திருப்பார்கள் என்றான். அஞ்சு தலையா, ஒருவேளை நீயே அஞ்சாமல் யாரையாவது கூட்டி சென்று உன் சிறுவாசல் வழியாக வெளியே போகவிட்டால் என கேட்டான் ஜனநாதன். அது யமனையே என்னோடு கூட்டி வந்ததாக முடிந்து விடட்டும். நான் அவ்வாறு எவரையாவது அனுமதித்தேன் என்று யாராவது குற்றம் சாட்டினால் ஜனநாதரே பகிரங்கமாக என் தலையை வெட்டி எறிந்து விடட்டும் என்றான் அஞ்சு கோட்டையான். ஆடையூர் நாடாழ்வார் அங்கிருந்த அதிகாரிகள் அனைவரையும் நோக்கி, ஏகவாசக வானகோ வரசர் கும்பிடும் சிவபெருமானே வந்தாலும் என் கண்காணிப்பில் உள்ள பிரதான கோட்டை வாசல் வழியாக வெளியேற முடியாது என்றார். ஆமாம், அங்கே நந்திகள் போல உம்முடைய ஆட்கள் வழிமறித்துக் கொண்டிருப்பார்கள். மாடுகளை விட பாம்புகள் எவ்வளவோ தேவலை என சிரித்த ஜனநாதன் கடைக்கண்ணால் அஞ்சு கோட்டையானை கவனித்தான். அவனுடைய பாம்பு பார்வை பிள்ளையார் கோவிலை சுற்றியே வட்டமிட்டு கொண்டிருந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.